கல்யாணம் ஆன புதுசில் முன்னாடிலாம் எங்கள் வீட்டுக்காரங்க போய் காய்கறி வாங்கிட்டு வருவாங்க. அவங்க காய்கறி வாங்கிட்டு வந்தால் ஒரே செத்து போன காய்கறி அல்லது எக்ஸ்பைரியான காய்கறியாக எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. காய்கறிலாம் எல்லாம் முத்துன காய்கறியாக இருக்கும், கட் பண்ணவே முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது என்னடா சிறு பிள்ளைக்கு வந்த சோதனை, இது சரிப்பட்டு வர்றது, நம்ம களத்தில் இறங்கிட வேண்டியதா அப்படின்ட்டு நான் காய்கறி வாங்குறதுக்காக களத்தில் இறங்கிட்டேன். கல்யாணம் முடிஞ்ச புதுசுலலாம் நிறைய காய்கறி வாங்கி அடுக்கி வச்சு அலட்டல் பண்ணிட்டு இருப்பேன். ஃப்ரிட்ஜில் நிறைய காய் இருந்தால் இதை அப்புறமா பண்ணிக்கலாம், இதை நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் நான் ஒதுக்கி வச்சுட்டே இருப்பேன். அந்த காய்கறிகள்லாம் ஐயோ நமக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு வாய் பார்த்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக அந்த காயெல்லாம் வாடி வதங்கி வாசல் வழியாக குப்பை தொட்டிக்கு போயிடும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, லெஜண்ட் ஆயாச்சு. பார்த்து பக்குவமாக வாங்கி பக்காவாக பக்குவப்படுத்தி வச்சுக்கிடுவேன். பச்சை மிளகாயில் உள்ள காம்பெல்லாம் வெட்டி வெண்டைக்காயில் தலையும் வாழையும் கட் பண்ணி டிரான்ஸ்பரண்டான டப்பாவில் போட்டு பத்திரமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அப்புறமா தக்காளியையும் டிரான்ஸ்பரண்டான டப்பாவில் போட்டு வச்சா பார்த்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா காய்கறியுமே நான் கம்மியான அளவில் தான் நான் வாங்கினேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் 3 நாளைக்கு மேலே காய்கறி வச்சா அந்த காயோட டேஸ்ட்டே மாறிடும். பரவாயில்லையே பசரியா, நல்ல பிள்ளையாட்டு எல்லா காய்கறிகளையும் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு பொறுப்பாக இருக்கலே அப்படின்ட்டு என்ன நானே பாராட்டி அளவெல்லாம் ஆனந்தத்தோடு சுற்றிட்டு கிடந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.